அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், பங்குனி மாத ராசி பலன்கள் சொல்ல போகிறோம். அதாவது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. பங்குனி 11ஆம் தேதி பௌர்ணமி திதி, பங்குனி 26 அமாவாசை திதி வருகிறது. கன்னி ராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் நீச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் நல்ல நிலையில் இருக்கிறார். அங்கிருந்து ராசியை பார்க்கிறார். இருந்த போதிலும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் 2, 3 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. ராசியில் கேது இருப்பது சரிதானா என்று சொன்னால், ராசியில் கேது இருந்தால் நீங்கள் எப்பவுமே ஒரு ஜனரஞ்சகமாக இருப்பீங்க, 4 பேரோடு இருப்பீங்க. ஒரு ஆஃபீஸில் கேன்டீன் போகிறீங்க, டீ சாப்பிட போகிறீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒருத்தராவது கூட எட்டு அழைச்சிட்டு போய் நீங்கள் டீ தனியாகலாம் போக மாட்டீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தனிமை விரும்பி, ஏகாந்த விரும்பி தனியாகவே போவீங்க. கேட்டாங்க அதுவும் நினச்சேன் வந்துட்டேன் அப்படின்னுவீங்க. அதாவது உங்களை பொறுத்தவரையிலும் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நம்மளால் இது செய்ய முடியுமா, சாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு தாழ்வு உணர்ச்சி, தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். ஆனால் 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால பிரம்மாண்டம், அதுக்கு குவைட் ஆப்போசிட்டு. அப்போ உங்களுடைய மனைவியாக இருக்கிறவங்க இல்லை நீங்கள் கணவனாக இருந்தால் உங்கள் மனைவி பார்க்கும்பொழுது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நிறைய வரும். எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி நண்பர்களால் கூட சில பிரச்சனைகள் வரக்கூடும். என்னதான் ராசிநாதன் அங்கே இருந்தாலும் ராகு எல்லா கிரகங்களை விட வலிமை பொருந்தியது ராகு பகவான். அப்போ நண்பர்களால் கூட பிரச்சனை வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் கூட சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இருந்த போதிலும் இந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நீங்கள் எந்த துறைகளில் முயற்சி செய்கிறீர்களோ அந்த துறை உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்பு நல்லா பண்ணுவீங்க, நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது மிக மிக சிறப்பு. அப்போ குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பது குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. இதையும் தாண்டி உங்களுக்கு நல்ல பண வருவாய் வரப்போகிறது.
ஃபினான்சியலேயே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கப் போகிறது. வாக்கு சாதுரியம் உடைய இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள், உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க. இதையும் தாண்டி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம எல்லாரையும் சொல்ல முடியாது. நிறைய பேர் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு மாதம், நல்ல ஃப்ளரிஷ் ஆகும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா அது 7ஆம் இடம், இது 2ஆம் இடம். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் வங்கி கணக்கில் நல்லா சேரும். பணம் பல வகையிலேருந்து வரும். அப்போ பணம் வரவு இருக்குன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு 4ஆம் இடம் மாத்திருஸ்தானம், வண்டி வாகனங்கள் ஸ்தானம், வீடு வாகனங்கள் செய்யக்கூடிய அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணுவீங்க. அதாவது தாய்க்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. சொத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லது நடக்கும். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் வாங்க, ஃப்ளாட் வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும் என்று சொன்னால் மிகையாகாது. சிறப்பாக இருக்கும். இப்போ பிள்ளைகளை கல்விக்காக செலவு பண்ணுவீங்க. அவங்களும் எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்து படிக்கணுமோ படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இல்லை. 4ஆம் இடம் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்கிறது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பங்குனி மாதம் சுகவாசியாக இருப்பீர்கள். இருந்த போதிலும் 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். அல்லது இளைய சகோதரத்துக்கு உடம்பு முடியாமல் போய், சகோதர சகோதரி உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஜெயிக்காது, பிறகு ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். 5 கூடையவன் 6க்கு போயிருக்கார். சிறப்புங்க, ரொம்ப சிறப்பு. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறதா என்று சொன்னால் நன்றாக இருக்கிறது. இந்த 35 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது மிக மிக பிரமாதமாக இருக்கும். ஒன்று, அவங்க எக்ஸாம் எழுதுவாங்க இல்லையா, பரீட்சைக்கு எழுதுவாங்க. TNPSC group 4, group 1, 2, bank exam, railway service இப்படி எழுதுவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் கலந்துப்பாங்க. எது எப்படி இருந்த போதிலும் அவங்க சாதனை புரியக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதால நீங்கள் சாதிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, கண்டிப்பாக சாதிப்பீங்க இளைஞர்கள் அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் 2ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கார். முதல் 2 வாரம் கொஞ்சம் வருமானம் எவ்வளோ வந்தாலும் செலவினங்கள் ஏற்படும். அது வந்து சுப செலவாகவும் இருக்கலாம், செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் கடைசி 2 வாரம் 7ஆம் இடத்துக்கு போயிடுறார். ஒன்றும் குறை இல்லை, நல்ல திவ்யமாக நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள். அதுலேயும் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, சிறப்பாக இருக்கும். இப்போது இங்கே இருந்தால் தானே குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை. வெளிநாடு போயிட்டார், வேலைக்கு போயிட்டார் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு பிரிவினை வந்து வேலைக்காக உத்தியோகத்துக்காக செல்லுதல். அந்த பிரிவினை வந்து பெரிய பிரிவினை கிடையாது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 குடையவன் 7ல் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ வந்து குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த சூரியன் வந்து 7ல் இருக்கிறதால செலவினங்கள் கூட, தந்தையால் செலவினங்கள் கூட ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 8ஆம் இடத்துல குரு இருக்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். 7 குடையவன் 8ல் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போ 7ஆம் இடம் என்பது 8ஆம் இடம் என்பது 7க்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். எப்படி அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பற்றி நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மொத்தத்தில் உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி 7இல் நல்ல நிலையில் இருக்கிறார், ராகுவோடு இருக்கிறார். சில இடர்பாடுகள் இருக்கும். எப்பவுமே ராகுவோடு எந்த கிரகங்கள் இருந்தாலும் ஸ்ட்ரகிளிங் இருக்கும், இடர்பாடுகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். இருந்த போதிலும் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை பணியாற்றுபவர்களுக்கு ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. பிஸி ஷெட்யூல், டைமே இல்லை, சாப்பிட நேரம் இல்லை, உறங்க நேரம் இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் ஓரளவுக்கு நன்மைகள் பயக்கும். அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் மிக சிறப்பாகத்தான் அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவுகள், சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அசுப செலவுக்கு இங்கே இடம் கிடையாதுங்க. சுப செலவு நிச்சயமாக நடக்கும். அது நல்லது தானேங்க. இடம் வாங்க, பூமி வாங்க, பிள்ளைகளை கல்விக்காக செலவு பண்ண, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர, இதெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் தான். மற்றபடி சுப செலவுகள் ஏற்படும். வேலை வேலைக்கு உண்பீங்க, உறவுங்க, இதுவாக இருப்பீங்க. பட் இருந்தாலும் கேது ராசியில் இருக்கிறதால நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்பீங்க. இதை சாதிக்குமா இல்லை அப்படின்னு ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும் ஒழிய மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பாருங்கள், பணம் பல வகையிலிருந்து பையை நிரப்பும். சூப்பரான ஒரு காலகட்டம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கும். 4ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. வரக்கூடிய காசு பணம் வந்து வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாம். இல்லை வீடு வாசல் இப்படி புதுசாக ஃப்ளாட் வாங்குறது, அப்படி ஏதாவது ஒரு நிலையில் நீங்கள் புது சுப செலவு செய்யலாம். இல்லது பிள்ளைகளை கல்விக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பிள்ளைகளுடைய தேடல்கள், அதாவது இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணால் அவங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு என்ன ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. ஆரம்பத்தில் பங்குனி 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, அப்புறம் மாத இறுதியில் 27, 28, 29 சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பாதி பிரச்சனை தானாக சால்வ் ஆகிடும். மற்றபடி கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க, வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள், இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டியது பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள், ராகுக்கு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இருக்கப் போகிறது. நிச்சயமாக இளைஞர்கள் சாதிப்பீர்கள். இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கும் இந்த மாதம் ஒரு உன்னதமான சிறப்பான ஒரு மாதம் என்று சொல்லலாம். மற்றபடி அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. நன்றி.